அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதிகமாக திக்ருடையவர்களாக, அல்லாஹுவை நினைக்கக்கூடியவர்களாக, திக்ர் செய்யக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். அல்லாஹ் தஆலா திக்ருக்கென்று ஒரு வரையறையை நிர்ணயிக்கவில்லை. தொழுகை என்றால் ஐங்கால தொழுகை, ஐந்து நான்கு ரக்காயத்துள்ள தொழுகை, மூன்று ரக்காயத்துள்ள தொழுகை. ஹஜ்ஜி என்றால் துல்கா துல் ஹஜ்ஜுடைய மாதத்தில் செய்யப்படக்கூடிய ஒரு அமல், நோன்பு ரமலான் மாதத்தில் வைக்கப்படக்கூடிய ஒரு அமல், ஜகாத்து வருடத்திற்கு ஒரு முறை கொடுக்கப்படக்கூடிய ஒரு அமல். ஆக ஷரியத்தில் எல்லா அமல்களுக்கும் ஒரு எல்லை இருக்குது. ஆனால் திக்ருக்கு வந்து எல்லை கிடையாது. நின்று கொண்டும் அமர்ந்து கொண்டும் படுத்து கொண்டும் ஒழு உள்ள நிலையிலும் ஒழு இல்லாத நிலையிலும் நடந்து கொண்டு எல்லா நிலைகளிலும் நாம் அல்லாஹுவை நினைக்கக்கூடிய திக்ரு செய்யும் அந்த பாக்கியம் நமக்கு உண்டு. யா ஐயுஹல்லதீன ஆமனு துக்ருல்லாஹ திக்ரன் கசீரா. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறுங்கள் என்று கட்டளையிடுகிறான். அப்போ திக்ருக்கு வந்து ஒரு எல்லை கிடையாது, அதிகமாக திக்ரு செய்யலாம். அந்த அமல்களில் ஒன்று தான் நாம் நபியின் மீது சலவாத்து சொல்லக்கூடிய ஒரு அமல். சலவாத்து இருக்குதே, நம்முடைய கவலைகளை, நம்முடைய கடன்களை, நம்முடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமல் சலவாத். நபியின் மீது நாம் சொல்லக்கூடிய சலவாத். நாம் சொல்வதினால், சலவாத்து சொல்வதினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த ரவுலா ஷரீஃபுக்கு எத்தி வைக்கப்படுகிறது என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு அடியான் சலவாத்து சொல்லும் பொழுது, இன்னாருடைய மகன் இன்னார் தங்களுக்கு சலாம் சொன்னார், தங்களுக்கு சலவாத்து சொன்னார் யா ரசூலல்லாஹ் என்று ஒரு மலக்கு எத்தி வைப்பார். அதற்கென்றே அல்லாஹ் ஒரு மலக்கை நிர்ணயித்து வைத்திருக்கிறான். அந்த அடிப்படையிலே ஒரு சலவாத்து, இந்த சலவாத்தை ஓதுவதின் காரணமாக நம்முடைய வீடுகளுக்கும் நம்முடைய வியாபாரத்திற்கும் நம்முடைய தொழில்துறை, செல்வம், பொருளாதாரம் அனைத்திற்கும் பரக்கத்திற்கு, நலவுக்கு காரணமாக இருக்குது. அது மட்டுமல்ல, அல்லாஹினுடைய ரஹமத்தை நாம் இழுத்து கொண்டு வருவதற்கும் இந்த சலவா, நம் பிள்ளைகளுக்கு அல்லாஹின் ரஹமத்தை இழுத்து கொண்டு வருவதற்கும் இந்த சலவாத் ஒரு காரணமாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, நமக்கான அந்த கடன்கள் எல்லாம் அடைக்கப்படுவதற்கும் இதற்கு காரணமாக இருக்குது. எனவே இந்த சலவாத்தை தினமும் ஃபஜருடைய தொழுகைக்கு பிறகு பதினோரு முறை இந்த சலவாத்தை ஓத வேண்டும். தினமும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு பதினோரு முறை ஓதி வந்தால் நம்முடைய வீடு, நம்முடைய தொழில், நம்முடைய பொருள், நம்முடைய பிள்ளைகள் எல்லாவற்றிற்கும் அல்லாஹ் தாலா பரக்கத்தையும் ஹைறுகளையும் நலவுகளையும் அள்ளி அள்ளி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அந்த சலவாத்து தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஜஅல் ஸலவாத்திக வரஹ்மதிக வபரகாத்திக அலா சய்யிதில் முர்சலீன் வ இமாமில் முத்தகீன் வ காத்தமின் நபியீன் அப்திக வ ரசூலிக இமாமில் ஹைர் வ காயிதில் ஹைர் வ ரசூலிர் ரஹ்ம. அல்லாஹும்ம பஅஸ்ஹுல் மகாமல் அல்லாஹும்ம பஅஸ்ஹுல் மகாமல் மஹ்மூத் அல்லதி யக்பிதுஹு பிஹில் அவ்வலூன வல் ஆஹிரூன் என்ற இந்த ஸலவாத் ரொம்ப லேசானது தான். தெரியாதவர்கள் அதை கேட்டு கேட்டு மனப்பாடம் செஞ்சு கொள்ளுங்க, பேணுதலாக ஓதிவாங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹும்ம யா அல்லாஹ் இஜ்அல் ஸலவாத்திக், உன்னுடைய ஸலவாத்தையும், வ ரஹ்மத்திக் உனது அருளையும், வ பரக்காத்திக் உனது பரக்கத்தையும் ஆக்குவாயாக, அலா சய்யிதில் முர்சலீன் நபிமார்களின் ரசூல்மார்களின் தலைவர், வ இமாமில் முத்தகீன் இறையச்சம் உள்ள முத்தகீன்களுடைய இமாம், வ ஹாத்தமின் நபியின் நபிமார்களின் முத்திரையான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு உன்னுடைய சலவாத்தை ரஹ்மத்தை பரக்கத்தை ஆக்குவாயாக. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அபதிக்க உனது அடிமை, வ ரசூலிக்க உனது தூதர், இமாமில் ஹைர் நலவிகளின் தலைவர், வ காயிதில் ஹைர் நல்லதின் பக்கம் இழுத்துச் செல்லும் மாமனிதர், வ ரசூலி ரஹ்ம அருள் நிறைந்த தூதர். அல்லாஹும்ம பஅஸ்ஹுல் அல்லாஹும்ம பஅஸ்ஹு யா அல்லாஹ் அவரை நீ எழுப்புவாயாக. யா அல்லாஹ் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எழுப்புவாயாக. அல் மகாம் அல் மஹ்மூத் நாளை மறுமையிலே மகாமே மஹ்மூத் என்ற உயர்ந்த இடத்தை, அல்லது அது எப்படிப்பட்ட இடம்? யக்பிதுஹு பிஹில் அவ்வலூன வல் ஆஹிரூன் முன்னோர்களும் பின்னோர்களும் அதை கண்டு ஆசை கொள்வார்களே, அப்படிப்பட்ட கண்ணியமான அந்த மக்காமே மஹ்மூதை எங்களுடைய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ வழங்குவாயாக என்பதான அர்த்தமுள்ள இந்த ஸலவாத்தை தினமும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் பதினோரு முறை இஸ்திகாமத்தோடு நிலையாக ஓதிக்கொண்டு வாருங்கள். எல்லாவித ஹைறுகளையும் பரக்கத்துகளையும் நாம் பார்க்கலாம். அல்லாஹ் தாலா அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன்.